ஹாய் வீவர்ஸ், நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி ஃபோர்வேலிருந்து கரெக்டாக 8வது கிலோமீட்டரில் இந்த நெல்லை மாவட்ட முடிவும் தூத்துக்குடி மாவட்டத்தை தொடக்கமுமாக உள்ள அந்த இடத்துல ஒரு 300 ஏக்கர் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ரோட்டு மட்டும் லெவலாக இருக்கும், நிரப்பான ஒரு இடம். ஸ்ரீவைகுண்டம் தாலுகாக்குள்ள இந்த இடம் வருது. வில்லேஜ் வந்து சேரைக்குளம் வில்லேஜ். சிவந்திப்பட்டியிலிருந்து பார்த்தா 2 கிலோமீட்டர், ஃபோர் வேலிருந்து மொத்தத்தில் 8 கிலோமீட்டர் நமக்கு இந்த இடத்துக்கு வர்றதுக்காக. இந்த இடத்தினுடைய அருகிலேயே குளம் ஒன்று இருக்கிறது, மிகப்பெரிய குளம். அதோடு சேர்ந்து கிராமம், மிகப்பெரிய கிராமம். ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு குறையாமல் 1000 அடிக்கு மேல் இருக்குது. இந்த 300 ஏக்கருக்கு 1000 அடிக்கு மேல் இருக்குது. அப்படியே உங்களுக்கு இந்த குளத்தோட பார்டர் டச் ஆகி அந்த ஊரோட பக்கத்தில் வரைக்கும் இந்த இடம் போகுதுங்க. ஒரு ஏக்கருக்கு 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஏக்கருக்கு 5 லட்ச ரூபா, ஒரு சென்ட்டுக்கு 3000 ரூபா 5000 ரூபா கேட்குறாங்க. கையெழுத்து ஒரே ஒரு கையெழுத்து அப்படின்னு அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. ஸோ இது மிக ஒரு நல்ல ஒரு விலை குறைவாகவும், எதுக்காக விலை குறைவு அப்படின்னு சொல்கிறேன்னா, இது வந்து திருநெல்வேலி மாவட்டம் தான் சொல்லலாம்.
போக போகுது. கூடி போய் பின்னால் கூடி.
ஏன்னா திருநெல்வேலி நமக்கு இந்த லேண்டுக்கும் ஃபோர்வேக்கும் உள்ள டச்சு வந்து 8 கிலோமீட்டர். சிவந்திப்பட்டிலேருந்து 2 கிலோமீட்டர் தான் சிவந்திப்பட்டி திருநெல்வேலி மாவட்டம். அதுக்கப்புறமா நாம் போகும்போது திருநெல்வேலி மாவட்டம் தான் வந்துகிட்டே இருக்கும். ஜஸ்ட்டு பார்டர் தான். ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய அந்த செழிப்பு, தண்ணீர் தன்மை, அதாவது தாமிரபரணி ஆற்றோட அந்த தண்ணீர் தன்மை இருக்கும், நிலத்தடி நீர் இருக்கும். அது மட்டுமல்லாமல் இது மிகப்பெரிய ஒரு குளம். இந்த குளத்தோட பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ஸோ கொஞ்சம் தண்ணி ஈரத்தன்மை உள்ளது. விவசாயத்துக்கும் பயன்படுத்திடலாம். சோலாருக்கு வேணுனாலும் நீங்கள் பயன்படுத்திடலாம். விண்டு ஃபார்ம் இங்கே அதெல்லாம் இப்போ குறைவு, சோலாரும் தான் அதிகமாக போயிட்டுருக்குது. எஸ்எஸ் பார்க்கும்போது உங்களுக்கு 3 எஸ்எஸ் வந்து இதுக்கு நியரஸ்ட்டாக இருக்குது. ஒன்று ரெட்டியார்பட்டி, இன்னொன்று கருங்குளம், ஸ்ரீவைகுண்டம். இந்த 3 இருக்கிறதாக சொல்கிறாங்க.
சரி, அதுக்கு அடுத்தது அந்த பனைமரத்துலேருந்து தொடங்குது போல.
இந்த மூணுமே ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்துடும் ஒன்றும்.
சரி,
ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு தேவையாக இருந்தால் இதாங்க அந்த குளம். இந்த குளத்தினுடைய ஓவர்ஃப்ளோ தான் உள்ள இடம் தான் இது.
இந்த என்ன இருக்குது?
குளத்தோட உள்பகுதியில் நின்று நான் உங்களுக்கு காணிக்கிறேன்.
குளம் காலேஜ்.
குளத்தோட உள்பகுதியில் நின்று.